அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முரட்டுத்தனமான மென்மையான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறாருங்க சுக்கிரன். ராசிக்கு சப்தமாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கலஸ்திரஸ்தானாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அமைப்பாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் முரட்டுத்தனமான மென்மையான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. உண்மையான அன்பு சற்று முரட்டுத்தனமாக இருந்தாலும் மென்மையாக இருந்தாலும் அவை கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக மாற்றி கொடுக்க போகிறார். உறவுகள் வலுப்படக்கூடிய வகையில் அனைத்து வகையான காரியங்களும் நவ கிரகங்களிலே மிகவும் மென்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்கள் ராசியின் அதிபதியான செவ்வாயின் சாராம்சத்தை பெற்றிருந்தால் அதிரடியாகவும் தடாலடியாகவும் முரட்டுத்தனமாகவும் நடந்து கொள்வதற்கான சூழல் உண்டு. அப்படிப்பட்ட வேளையில் மென்மையான அமைப்பை வெளிக்கொணரக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க சுக்கிரன். எனவே இந்த வேளையில் முரட்டுத்தனமாக இருந்தாலும் மென்மையாக இருந்தாலும் உண்மையான அன்பு கைகூடும். உறவுகள் வளப்படக்கூடிய வகையில் உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை வலுப்படுவதால் குடும்ப ரீதியான பிரச்சனைகள் எதுவும் இல்லாத இந்த சூழலில் உத்வேகத்தோடும் உற்சாகத்தோடும் பல்வேறு வகையான பணிகளை மேற்கொண்டு வளர்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து ஒளிமயமான எதிர்காலத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். மனித வாழ்வில் ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, செல்வ செழிப்பு, சௌகரியமான சூழல், பொன் பொருள் சேர்க்கை போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழில் அமர்வதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை ஜென்ம ராசியின் மீது வலுவாக பதிக்கிறார். எனவே எதிர்பார்ப்புகள் எதிர்பா எதுவாக இருந்தாலும் நினைத்த மாத்திரத்திலே செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். இதை சரியாக விருச்சிக ராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். மேலும் இந்த வேளையில் சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ நடைபெறக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சுக்கிர தசை நடைபெற்றால், சுக்கிர மகாதசை நடைபெறக்கூடிய தருணமாக இருந்தால் நினைப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உயர்வும் பல மடங்கு அபரிவிதமாக ஒளிமயமான எதிர்காலமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் இந்த வேளையில் உறுதியாகவே தகர்த்தெறிந்து நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் சுக்கிரன் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என எதுவாக இருந்தாலும் அவை தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் சுக்கிரன். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் அற்புதமான நேரமாக அமைகிறது. ஏனென்றால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் திருமணம் உள்ளிட்ட பல விசேஷ தருணங்கள் மிக எளிய முயற்சியில கைகூடுங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்ற முயற்சியில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் உங்களுக்கு எடுத்த முயற்சியில் காரிய வெற்றி கிடைக்கும் என்பதையும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். புதிய தொழில் துவங்கக்கூடிய வகையில் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் மற்றும் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே இந்த வேளையில் விருச்சக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் சப்தமத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் பல நல்ல வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு பாராட்டிலிருந்து மிகப்பெரிய அளவிலான விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் என கடன் சார்ந்த தொல்லைகளை மாற்றி மாற்றி சந்தித்து வந்த சூழலில் அதிலிருந்து நல்லதொரு மாற்றம் கிடைக்கிறது. ஆடை ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை மற்றும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் வெற்றி கிடைக்கும். பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனத்தை வாங்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கும் அவை வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக மாற்றுகிறார் சுக்கிரன். ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல் விலகி தனலாபமும் லாபமும் நிறைவாக சம்பாதிக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். திட்டமிட்டபடியே பல்வேறு வகையான பணிகளை உற்சாகத்தோடும் மனநிறைவோடும் நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான மாற்றத்தையும் வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருகிறாருங்க சுக்கிரன். ஏனென்றால் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்திலும் குரு அஷ்டமத்திலும் வலம் வரக்கூடிய இந்த தருணம் விருச்சிக ராசிக்கார பெண்மணிகள் உடல் நலனில் மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்றபடி நீங்கள் செயல்படுத்தக்கூடிய செய்ய நினைக்கக்கூடிய இத்தனை காரியங்களிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். எதிர்கால நலனை சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் ஒளிமயமான எதிர்காலத்தை சப்தமத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அவை விலகுவதற்கான அற்புதமான தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை உறுதியாகவே அமைய போகிறது. திடீரென ஏற்படக்கூடிய மாற்றங்கள், புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றிகரமாக அமைவதற்கான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக இந்த தருணத்தில் பல்வேறு வகையில எதிர்பாராத நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. முரட்டுத்தனமான மென்மையான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் இல்லம் தேடி திருமண முயற்சிகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வெற்றிகரமாக வரக்கூடிய சந்தர்ப்பமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு சிறு முயற்சியாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி உறுதியாகவே கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் விலகும். மென்மையான மற்றும் முரட்டுத்தனமான அன்பு கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைக்கும். மேலும் தங்களால் இயன்றவரை வாயில்லா ஜீவன்களுக்கு உதவுங்கள். நல்ல ஒரு மாற்றம் தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும்.